இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு ERODE மாவட்டம் வெள்ளோட்டில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்ல காற்றோட்டமான இயற்கை சூழலில் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தாங்க இந்த வீடு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட Portico சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. ஃப்ளோர் டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு டிஃப்ரெண்ட்டான கலர் பேட்டர்னில் யூனிக்கான டிசைனில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்த்திங்கன்னா தேக்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு இண்டிவிஜுவலாக போர் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுபோக ஐயாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியுடைய நிலத்தொட்டியும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினொன்று. வென்டிலேஷனுக்காக டபுள் சைடு விண்டோ கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமும் இருக்குங்க. ஷவர் இருக்குங்க. பாத்ரூம் நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைடில் வாஷ் பேசன் கொடுத்துருக்காங்க. முப்பதுக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷனில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட அழகான two B H K வீடு. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். திங்ஸ் எல்லாம் மேலே ஸ்டோர் பண்ணுறதுக்காக மேலே ஒரு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினொன்று. கூடவே அட்டாச் பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பைப் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் நல்லா குவாலிட்டியான பைப் ஃபிட்டிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட kitchen நல்லா வெளிச்சமாகவே இருக்குங்க. டபுள் சைடு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. kitchen சைஸ் பத்துக்கு பதினொன்று. கிச்சன்லேயே உங்களுக்கு ஒரு வாஷ் பேசனும் கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து கட்டப்பட்ட அழகான two B H K வீடு விற்பனைக்கு இருக்குங்க. மேலும் இந்த வீட்டை பற்றிய விலை மற்றும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.